ஆத்மணக்கம். இன்று நாம் பார்க்கிறப்பது கருங்குட்டி பகவான் உக்கிரமான உருவத்தை வைத்தால் குடும்பத்தில் உள்ளவர் பயப்படுவார்கள் என்பதற்காகவும், பெண் கருங்குட்டி வழிபாடு செய்வதற்காக அவருடைய இல்லத்திலே சாந்தமாக இருக்க வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த மரப்பாச்சி ஆண் பாவையில் முறையாக எந்திரங்கள் வரைந்து அந்த எந்திரத்திற்கான மை வைத்து மயானத்தில் வைத்து ஆவாகனம் செய்யப்பட்ட கருங்குட்டி பகவானை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். இந்த கருங்குட்டி பகவானுடைய மந்திரங்கள், அதுக்கான எந்திரங்களையும் அவருக்கு தீட்சைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கருங்குட்டி பகவான் வீட்டில் உள்ள பெண்கள் வைத்து வழிபடும் வண்ணத்திலே இந்த கருங்குட்டி பகவான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே நபருக்கு மோகினி தீட்சையும் சேர்த்து வேண்டும் என்று கேட்டார். மோகினிக்கான எந்திரத்தையும் அதுக்கான மை மற்றும் உள்ள பூஜை செய்யப்பட்ட சோழி, கோமதி சக்கரம் மாதிரியான விஷயங்கள் வைத்து தனவசியத்துக்காகவும் பணவசியத்துக்காகவும் ஆவாகனம் செய்யப்பட்டுள்ளது. அந்த நபருடைய தெய்வ வசியம், குடும்ப வசியம், தொழில் வசியத்துக்கான அஞ்சனமும் சகல தேவதா ஆக்ரோஷன அஞ்சனமும் சேர்த்து அந்த கருங்குட்டி பகவானுடைய தீட்சைக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் கருங்குட்டி பகவானுடைய எந்திரம், இந்த கருங்குட்டி பகவானுடைய எந்திரத்தை வைத்து வழிபாடு செய்யும்போது பணலாபம், சத்ருக்கள் நாசம், குடும்ப ஒற்றுமை, செல்வாக்கு உயர, செய்தொழில் வாங்க, முக்காலம் குறி சொல்ல, அஷ்டகர்ம வேலைகள் செய்ய இந்த கருங்குட்டி பகவானானது உபயோகப்பட்ட ஆவாகனம் செய்யப்பட்டுள்ளது. அதே நபருக்கு குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட குழப்பங்கள், வாக்குவாதங்கள் இருக்கிறது என்று சொன்னதாலே நம்முடைய கருங்குட்டி பகவானை ஆவாகனம் செய்த பிறகே அவருடைய இல்லத்தில் இருந்த ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்வுக்கு கொண்டு வந்துள்ளோம் என்பதில் குறிப்பிடத்தக்கது. அதே நபருக்கு தகாத உறவில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பிரிப்பதற்காக மாடனுடைய எந்திரம், அதே போல் அவருக்கான பண வசியம், தொழில் வசியம், குடும்ப வசியத்துக்காக மோகினி எந்திரம், அதே போல் வசியம், மோகனம், ஆக்கர்ஷணம் மூன்றும் செய்த பஞ்ச பூதங்களை அடக்கி ஆளக்கூடிய பஞ்சாட்சர எந்திரம், அதே போல் அவருடைய குடும்பத்தில் உள்ள நபர்கள் தாய் தந்தை, உற்றார் உறவினர் அவருடன் ஒற்றுமையாக இருப்பதற்காக மோகினி ஆக்ரோஷ்ண மந்திரங்கள் இவையெல்லாம் வைத்து அவர்களுக்கு காலை பூஜை செய்து தரப்பட உள்ளது. இதை நம்முடைய அன்பு சொந்தங்கள், சிவ சொந்தங்கள் பார்த்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உயர வழிகாட்ட கருங்குட்டி பகவான் துணை நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வராகி அருளாலே வளங்களை பெற்றிட வேண்டும், உச்சி சடமதியான உறவுகளை பெற வேண்டும், கருங்குட்டி அருளாலே கவலைகள் தீர வேண்டுகிறேன். சிவாய நமக, நம சிவையே.